வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் போன்ற மாநிலத்திற்கென தனி ஆணையத்தை அமைக்கும் மசோதாவிற்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளார். முதலமைச்சரின் செயலர்களின் துறைகளை மாற்றியமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. கட்டணமில்லா அறுபடை வீடு ஆன்மீக பயணத்திற்கு இரண்டாம் கட்ட பயணம் நாளை பழனியிலிருந்து தொடங்கப்பட உள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். திருமூர்த்தி அணையிலிருந்து ஜனவரி பத்தாம் தேதி வரை கூடுதலாக ஒரு சுற்றிற்கு இரண்டாயிரம் கன அடிக்கு மிகாமல் தண்ணீர் திறந்துவிட நீர்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது. அமைச்சர் சாமிநாதன் அவர்களின் தலைமையில் சென்னை சங்கமம் நம்ம ஊரு திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முன்னேற்பாடு பணி குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் ஐந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வழங்கி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வருகின்ற டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நாளை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ராணிப்பேட்டை பணப்பாக்கத்தில் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் அமையும் காலணி உற்பத்தி தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷ் அவர்கள் சென்னை வந்தார். மேலும் அவருக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் நாளை பாராட்டு விழா நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அறிவியல் ஆசிரியர் விருதிற்கு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி மற்றும் உயர்நிலைப்பள்ளி அறிவியல் ஆசிரியர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகைக்காக ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் ஜனவரி பத்தாம் தேதிக்குள் இலவச வேஷ்டி சேலை வழங்கி முடிக்கப்படும் என்று அமைச்சர் காந்தி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரியில் கண்ணாடி பாலப்பணி தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் முடிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற டிசம்பர் பதினெட்டாம் தேதி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோவை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி M L A E V K S Elangovan அவர்கள் காலமானதை அடுத்து அத்தொகுதிக்கு ஜனவரியில் இடைத்தேர்தல் நடைபெற வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று முதல் வருகின்ற பதினெட்டாம் தேதி வரை தமிழகத்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. உலக செஸ் சாம்பியனான குகேஷ் அவர்களுக்கு எலான் மஸ்க் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பல்வேறு பொழுதுபோக்கு வசதிகளுடன் லூப் சாலையை மறுசீரமைப்பு செய்ய சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. ராமேஸ்வரம் இலங்கை இடையே கப்பல் போக்குவரத்திற்காக கடல் பாலம் அமைப்பதற்கு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு விரைவில் பணிகள் துவங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் டங்ஸ்டன் தொழிற்சாலை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்றும் திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்திட மத்திய அரசுக்கு வலியுறுத்தல், சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காட முடியாத தமிழ் இடம் பெற வலியுறுத்தல் உள்ளிட்ட பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து வினாடிக்கு ஆறாயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. குற்றால அருவிகளில் குளிக்க விதிக்கப்பட்டுள்ள தடை நான்காவது நாளாக தொடர்கிறது.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவின் எதிர்காலத்திற்காக பதினோரு தீர்மானங்களை முன்வைத்தார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நூற்றி அறுபத்தி ஏழு வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்துள்ளார். ஆவினில் கிரீன் மேஜிக் பிளஸ் என்ற புதிய வகையான பாலை ஆவின் அறிமுகம் செய்துள்ளது. தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான இளந்தமிழர் இலக்கிய பயிற்சி பட்டறை மதுரை உலகத் தமிழ் சங்கத்தில் இன்று முதல் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக் அவர்கள் இந்தியா வருகை தந்துள்ளார். தொடர் மழையின் காரணமாக மேட்டுப்பாளையம் உதகை இடையிலான மலை ரயில் போக்குவரத்து பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்களுக்கு ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் அகஸ்தியர் அருவி பகுதியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற டிசம்பர் பதினெட்டாம் தேதி நடைபெற இருந்த திமுக செயற்குழு கூட்டம் ஒத்திவைக்கப்படுவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். முதற்கட்டமாக ஏழு கோவில்களில் பக்தர்கள் தங்களது தரிசன அனுபவம் குறித்த மதிப்பீட்டினையும் ஆலோசனைகளையும் அளிக்கும் வகையில் மின்னணு ஆலோசனை பெட்டிகளை வடபழனியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்தார். மாற்றுத்திறனாளி மாணவர்களின் நலனுக்காக புதிய திறன் பயிற்சி மையம் அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.